Hello friends, welcome to Rathi P G T R B. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வந்து சைக்காலஜி பற்றின வீடியோஸ் போஸ்ட் பண்ணுங்கள் போஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா சைக்காலஜி நம்மளோட கான்செப்டில் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து சைக்காலஜி வீடியோஸ் வரப்போகுது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சைக்காலஜி படிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார் கையிலையும் என்ன இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன், சைக்காலஜியோட சிலபஸ் அதுதான் முக்கியம். ஏன்னா சிலபஸை நம்ம திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ இது வந்து syllabus twenty twenty five to twenty twenty சிக்ஸோட பிஜிடிஆர்பியோட psychology syllabus, ஓகேங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி நம்மளோட வீடியோஸ்லேயே ஒரு வீடியோஸில் நான் வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதை பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிடிஎஃப்பில் பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இல்லைன்னா நம்மளோட அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதோட லிங்க் வந்து கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? அதில் போயிட்டு நீங்கள் சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிலபஸை வந்து கையோட ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் ஃபோர் லெசன் தான். இப்போ வந்து யூனிட் ஃபோர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து யூனிட் ஃபைவ் இந்த மாதிரி வரிசையாக போகலாம், ஓகேங்களா? நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூனிட் ஃபோரோட சைல்ட்ஹுட் அண்ட் அடல்ட்ஸ், அதில் வந்து இப்போ வந்து நம்ம சைல்ட்ஹுட்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் நம்ம எப்படி இருக்கோம், எந்த ஸ்டேஜ் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா நான் என்னோடய பிஜி மெட் பிஎட் மெட்டீரியலில் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஓகேங்களா? இதிலிருந்து தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் மேக்ஸிமம் வரும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ படிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி முடிச்சவங்களா இருக்கலாம், உங்ககிட்ட நோட் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம், ஓகேங்களா? வளர்ச்சின்னா என்ன, எது எது இம்பார்ட்டனோ அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிச்சுக்கோங்க. வளர்ச்சி என்பது தொடர் நிகழ்வுகளின் தொகுப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது திடீர் மாற்றங்களாலோ அல்லது மாற்றங்களாலோ நிகழா கால இடைவெளிகளோ இல்லை, ஓகேங்களா? இதுக்கு எந்த இடைவெளியும் இல்லை. இது வந்து வளர்ச்சினா ஒரு குழந்தை பிறந்து இந்த ஸ்டேஜில் இப்படி வளரணும், இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தானாகவே வளர்ச்சி கொண்டு வந்திருக்கு. இதுக்கு கால மாற்றங்கள் அதுக்கு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாக படிச்சு கட்டணும்னா உங்களுக்கு லேட் ஆகும். ஸோ எது எது இம்பார்ட்டனானதோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வளர்ச்சி எனப்படுவது வாழ்க்கை நிலைமை, அது விரிவடைதலை குறிக்குது. நம்ம வாழ்க்கை நிலைமை எப்படி விரிவடைதோ அதை பொறுத்து நம்ம வளர்ச்சி இருக்குது. அதாவது படிப்படியாக சுதந் சுதந்திரத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி என்று ஆண்டர்சன் என்பார் குறிப்பிடுகிறார். இது கேட்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து படிப்படியாக சுதந்திரத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி என கூறியவர் யாருன்னா இது ஆண்டர்சன். ஆண்டர்சன், ஓகேவா? ஆண்டவன் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, படிப்படியாக சுதந்திரமாக கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சும்மா ஒரு கேஸ், ஆண்டவன் இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு, ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து மனித வளர்ச்சியில் அஞ்சு வித, ஓகேங்களா, மனித வளர்ச்சியில் அஞ்சு வித முன்னேற்றங்கள் காணப்படுகின்றன அப்படின்னும், அதில் வந்து ஒன்றோட ஒன்று இவை இணைஞ்சவை அப்படின்னும் ஆண்டர்சன் சொல்கிறார். இப்போ வந்து மனித வளர்ச்சியில் வந்து ஐந்து வித முன்னேற்றங்கள் காணப்படுகின்றன என்று கூறியவர் அப்படின்னு சொன்னால் ஆண்டர்சன். மனித அதை வேற என்ன சொல்லலாம் கேட்கலான்னா, மனித வளர்ச்சியில் டேஸ் வித முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்து அஞ்சுன்னு கொடுக்கலாம். இப்போ இதில் எது அப்படின்னா அஞ்சு வித அப்படின்னு சொல்லி, ஸோ இதெல்லாம் வந்து கேட்கலாம், கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வந்து என்னன்னா அந்த அஞ்சு புலன் உணர்வுகளை தொகுத்தறிதல் ஏற்படும் முன்னேற்றம். இது பேசிக்காக அதாவது கிளான்ஸ் பார்த்துக்கலாம். நடத்தையின் இயல்புகளின் வகைகளிலும் தோன்றும் முன்னேற்றம், செயல்படும் முறைகள் உயர்நிலைப்படுத்துதல் அப்படிங்கிற முன்னேற்றம், கடந்த கால அனுபவங்களை மனதில் கொண்டு எதிர்காலத்துடன் திட்டமிடுவதற்கான தோன்றும் முன்னேற்றம், நடத்தையின் சுய கட்டுப்பாடு இடம்பெறும் அளவில் முன்னேற்றம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ், இம்பார்ட்டன்ட் மட்டும் இந்த மாதிரி கொடுத்துறேன். அதெல்லாம் நீங்கள் நோட்டில் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதான் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து மனித உடம்புல வந்து வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது என்னென்ன வளர்ச்சினா உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, மன எழுச்சி, அந்த மாதிரி வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி, இந்த எல்லா அம்சங்களையும் கொண்டிருக்கு. இதை பற்றினதுனா நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம இப்போ ஜென்ரலாக ஒரு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா முக்கிய வளர்ச்சி பருவங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னென்ன பருவம்னா இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்டல் ஸ்டேஜ். ஒவ்வொரு ப பருவத்துலேயுமே வந்து நம்மளுக்கு சில வளர்ச்சிகள் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிறப்புக்கு முந்தைய நிலை அப்படின்னு சொல்கிறோம். பிறப்புக்கு முந்தைய நிலைன்னா ப்ரென ப்ரெனட்டல் ப்ரம இங்கிலீஷில் இருக்கவங்க வச்சுக்கோங்க, ப்ரெனட்டல் ஸ்டேஜ். ஓகேங்களா? பிறப்புக்கு முந்தைய நிலையில் மூணு விதமாக பிரிக்கிறோம். பிறப்புக்கு முன்னாடி நம்ம மூணு விதமாக தான் உருவாகியிருக்கோம். எப்படின்னா ஒரு குழந்தை உருவாகுதுன்னா அது முளை நிலை, அடுத்து ஒரு பிண்ட நிலை, அடுத்து முதுசூழ் நிலை. ஓகேங்களா? முளைக்குது, பிண்டமாக மாறுது, முதுசூழ் நிலை. ஃபஸ்ட்டு வந்து முளைநிலை வந்து முதல் ரெண்டு வாரம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ், ரெண்டு வாரம். ஓகேங்களா? அடுத்து பிண்ட நிலை வந்து ரெண்டு முதல் எட்டு, இது வந்து ரெண்டு வாரம் தான். அடுத்து பிண்ட நிலை ரெண்டு டு எட்டு, அடுத்து வந்து ஒம்பது டு பிறப்பு வரை. ஒரு சிலர் வந்து பத்து மாதம் வரைக்கும் ஃபுல்லாகவே இருக்கலாம், ஒரு சிலர் ஒம்பது மாதம் கடைசிக்கு பிறக்கும், ஒரு சில குழந்தைங்க அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இப்போ இந்த பார்ட் ரொம்ப முக்கியம். பிறப்புக்கு முந்தைய நிலை அப்படின்னா ஒன் மூணு. ஓகேங்களா? இப்போ பிறப்புக்கு முந்தைய நிலையை நம்ம எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ நீங்கள் உடனே பிறப்புக்கு முந்தைய நிலையை எத்தனை வகையாக பிரிக்கலாம், மூணு, மூன்று வகை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. பிறப்புக்கு முந்தைய நிலை மூன்று ஸ்டேஜ். அது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து முளைநிலை, பிண்ட நிலை, முதுசூழ் நிலை. ஃபஸ்ட்டு ஒரு வாரம், ரெண்டு வாரம் முதல்ல போகிற குழந்தை உருவாகி அந்த ரெண்டு வாரத்தை முளைநிலை, அடுத்து ரெண்டு டு எட்டு வாரம், அடுத்து ஒம்பது டு பிறப்புற வரைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து இந்த முளைநிலையில் கருமுட்டை அளவில் பெரிதாகி ஒன்று பை எட்டு அங்குலம் அளவுள்ள ஒரு உயிரணுவாக தொகுப்பாக. இது கூட கேட்கலாம். கருமுட்டை முதல்ல உருவாகும் போது அது எத்தனை அங்குலம் இருக்கும், ஒன்று பை எட்டா, ஒன்று பை ரெண்டா, ஒன்று பை ஆறா, அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்து ஒன்று பை எட்டு நம்ம டிக் பண்ணணும். ஓகேங்களா? இதற்கு பின் அதுக்கு அடுத்து என்னது, இதற்கு பின் சூழ் கொண்ட எட்டாவது வாரம் வரையிலுள்ள பிண்ட நிலையில் பல்வேறு உறுப்புகள் உற்பத்தி. ஃபஸ்ட்டு வந்து கருமுட்டை அளவில் இவ்வளோ இருக்குது, எத்தனை அங்குலம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த எட்டாவது வாரம் வரைக்கும் நம்ம உடம்புல பல பார்ட்ஸ் ஒரு குட்டி குழந்தையாக வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வளர்ந்துருக்கும். இந்த நிலையின் இறுதியில் இதயம் துடிக்க தொடங்கும். ஓகேவா? இந்த நிலையோட இந்த எட்டாவது வாரம் இறுதியில் இதயம் துடிக்க தொடங்குது. எந்த வாரம் இறுதியில் அப்படின்னு சொல்லி இப்போ எட்டாவது வாரத்துலேருந்து குழந்தை பிறக்கும் வரையிலும் முதுசூழ் நிலையில் குழந்தையோட முழு உருவ வளர்ச்சி இருக்குது. எட்டாவது வாரத்தோட கடைசியில் இறுதியில், எட்டாவது வாரத்தோட இறுதியில் இதயம் துடிக்கும். குழந்தைக்கு இதயம் எந்த வாரத்தோட தொடங்கும் துடிக்க ஆரம்பிக்குது, எட்டாவது வாரத்தோட இறுதியில் இதயம் துடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் எட்டாவது வாரத்துக்கு மேலே நம்ம உடம்புல முழுசாக வந்து வளர்ச்சி ஏற்படுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய வளர்ச்சி பருவங்கள். ஃபஸ்ட்டு முக்கிய வளர்ச்சி பருவங்களில் ஒன்று பிறப்புக்கு முந்தைய நிலை, பிறப்புக்கு பிந்தைய நிலை, ரெண்டு வகை உண்டு. ஓகேங்களா? அவங்க நோட்லேயே எழுதி காமிக்கிற பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு முக்கிய வளர்ச்சி நிலைகள்னு கொஷின் கேட்டாங்கன்னா ரெண்டு வகை, பிறப்புக்கு முந்தைய நிலை, பிறப்புக்கு பிந்தைய நிலை. ஃபஸ்ட்டு முளை நிலை, அடுத்து வந்து பிண்ட நிலை, அடுத்தது முதுசூழ் நிலை. இது ரெண்டு வீக்கு, இது ரெண்டு டு எட்டு வீக்கு, இது ஒம்பது டு அதுக்கு மேலே பிறக்கிற வரைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா
பிறப்புக்கு பிந்தைய நிலைகள். பிறப்புக்கு பிந்தைய நிலைகளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குளவி பருவம். குளவி பருவம்னா இன்ஃபான்சி, குழந்தை பருவம் அப்படின்னா பிள்ளை பருவம், சைல்டுஹுட்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் குழந்தை பருவம்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா குமர பருவம். குமர பருவம்னா அடல்டன்ஸ், ஓகேவா. ஓகே, முதிர் பருவம்னா முதிர்ந்தது, கொஞ்சம் அடல்ட் அடல்ட்ஹுட், ஓகே. அடுத்தது ஃபிஃப்த்து வந்து தளர்வு பருவம், முதுமை பருவம், ஓகேவா. மொத்தமாக வந்து பிறப்புக்கு பிந்தைய நிலைகள் வந்து ஆறு, பிறப்புக்கு முந்தைய நிலைகள் மூணு. பிறப்புக்கு முந்தைய நிலைகள்னா இது ஒரு தாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. பிறப்புக்கு பிந்தைய நிலைகள் ஆறு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வயசு வரைக்கும் குளவி பருவம் எந்த வயசு வரைக்கும்னா பிறப்பு முதல் இரண்டு வயது வரை, பிறந்து ரெண்டு வயசு வரைக்கும் குளவி பருவம்னு சொல்லுவோம். குழந்தை பருவம் வந்து முன் குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம் ரெண்டாக பிரிக்கிறோம். முன் குழந்தை பருவம்னா ஸ்டார்டிங்கில் மூணு முதல் ஆறு வயது வரை இருக்கும் இல்லையா, அவங்களாம் முன் குழந்தை பருவம். கொஞ்சம் ஆறு வயசுக்கு மேலே ஒரு மெச்சூரிட்டி வந்துடும், அவங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ பின் குழந்தை பருவம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குமர பருவம். குமர பருவத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமாக பிரிக்கிறாங்க. முன் குமர பருவம், குமர பருவம், பின் குமர பருவம். முன் குரு குமர பருவம்னா பதினொன்று முதல் பதிமூணு வயது, அதாவது பத்து பத்து வயசு முடிஞ்சு பதினோரு வயசுலேருந்து பதிமூணு வயசு வரைக்கும். இது வந்து பதிமூணு டு பதினஞ்சு வயசு வரைக்கும். பின் குமர பருவம்னா பதினாறு வயசு, அதாவது அவங்க வந்து ஒரு லெவன்த்து லெவன்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பத்தொம்போது, அதாவது பதினாறு வயசு முதல் பத்தொம்போது, லெவன்த்துக்கு மேலே அவங்க வந்து பின் குமார பருவத்துக்கு வந்துடுறாங்க. இந்த இருபது வயசுக்குள்ளார பத்தொம்போது வயசு வரைக்கும், ஓகேங்களா. முதிர் பருவம் அப்படின்னா முன்முதிர் பருவம், பின்முதிர் பருவம் ரெண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தொம்போது வயசு வரைக்கும் முன்முதிர் பருவம், கல்யாண வயசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. பின்முதிர் பருவம் அப்படின்னா அதாவது பின் அப்படிம்போம், இல்லைன்னா நடு வயது. இதுதான் நடுத்தர வயது. ஒருத்தரோட வாழ்க்கையில் அவங்களுக்கான நடுத்தர வயது என்னென்னா முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து வாழ்க்கையில் உழைக்கிறது, படிக்கிறது, வேலைக்கு போகிறது, சொத்து சேர்க்கறது எல்லாத்தையும் முடிச்சுக்கணும் அந்த மாதிரி, ஓகேங்களா. தளர்வு பருவம் அப்படின்னா ஐம்பது முதல் அறுபது வயசு, ரொம்ப உடம்பு தளர்ந்தது, ஐம்பது வயசுக்கு மேலேனா உடம்பு தளர்ந்துரும் அப்படிம்போது அது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமை பருவம்னா அறுபது வயசுக்கு மேலே இறப்பு வரைக்கும் எவ்வளோ வயசு நம்ம இருக்கணுமோ அதெல்லாம் முதுமை பருவம்னு சொல்லுவோம், ஓகேங்களா. அப்போ குளவி பருவம் நம்ம எத்தனையாக பிரிக்கிறோம்? பிரிக்க மாட்டோம். குளவி பருவம் பிறப்பு முதல் இறப்பு வரை. சரி, குழந்தை பருவம் அதை என்ன சொல்லுவோம்? பிள்ளை பருவம். பிள்ளை பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் குழந்தை பருவம். இப்படி கொஸ்டின் கேட்கலாம். இந்த குழந்தை பருவத்தை எத்தனையாக பிரிக்கிறோம்? ரெண்டாக இருக்கும். முன் குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம். மூணு வயசு வரையிலேருந்து ஆறு வயசு வரைக்கும், ஏழு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும், ஓகேங்களா. மொத்தமாக இந்த குழந்தை பருவம் எத்தனை வயசுல இருந்தால் மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் அப்படின்னு இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தமாக குழந்தை பருவம் மூணு டு பத்து வயது, ஓகேவா. அடுத்து பார்த்திங்கன்னா மொத்தமாக குமர பருவம் வந்து மூணு விதமாக பிரிக்கிறோம். முன் குமர பருவம், நடுக்குமர பருவம். இப்போ வந்து குமர பருவம்னாலே பதினொன்னுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் குமர பருவம் வந்துடுது. முதிர் பருவம் அப்படின்னா இருபதுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் முதிர் பருவம், ஓகேவா. இதை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம், முன் முதிர் பின் முதிர். இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக ஒன்றாவது வரும், ஓகேங்களா. தளர்வு பருவம்னா ஐம்பது வயசுக்கு மேலே, முதுமை பருவம்னா அறுபது வயசுக்கு மேலே.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான எது வந்தோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, ஒரு தாட்டி கிளான்ஸ் பார்த்தலாம். இதில் தனியார் வேற்றுமைகள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு குழந்தையும் குறிப்பிட்ட வயதிற்கான பருவத்தில் இருந்தே தான் ஆகணும். ஓகேங்களா? இந்த ஆறு பருவங்களிலும் ஆசிரியர்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது முதல் மூன்று பருவங்கள். ஓகேங்களா? முதல் மூன்று பருவமான குழவி பருவம், குழந்தை பருவம், குமார பருவம். இதுதான் ரொம்ப முக்கியமான பருவம். இந்த மூன்று பருவங்களும் தான் மழலையர் பள்ளி, தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி. நம்ம ஒரு டீச்சர்ஸாக போகும்போது இந்த வயசில் இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து கேரிங் கொடுக்கணும். அவங்களுக்கு எது சரி எது தப்புங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு கொஷினாவது கண்டிப்பாக வருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு நீங்கள் ரிவைஸ் பண்ணி முக்கியமான நான் சொன்னதெல்லாமே நீங்கள் நோட்டில் நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த கிளாஸோட ஷார்ட் நோட்ஸ்ன்னு சொல்லாங்க. இதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். இதுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு கொஷின் தான் வந்து கேட்பாங்க. இப்போ இதை பார்த்தோன்னே தெரியும் இதுனா எந்த நிலை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம பார்த்தோம்னாவே இதோட ஃபுல்லாக இருக்க ஃபுல் ஃபார்மே நம்ம என்ன எது இதில் எந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம் எல்லாமே சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எழுதிக்கோங்க. இது இல்லாமல் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னு சொல்லியிருந்தோம் அதையும் நான் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.